தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த தலைவர் நூருல் உலமா மௌலானா மௌலவி அல் ஹாஃபித் ஹாஜ் அமானுல்லா நூரி ஹசரத் அவர்களுக்கு சபையின் மாநில தலைவர் மௌலானா PA Haja Moinuddin Baqavi ஹசரத் அவர்கள் நினைவு பரிசை வழங்கி கண்ணியப்படுத்துவார்கள். கம்மி பண்ணி. நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக திருப்பூரில் நடக்கின்ற அநேகமான நற்காரியங்களுக்கு தன்னுடைய பொருளாதாரத்தாலும் ஆலோசனைகளினாலும் தான் நேரில் வந்து கலந்து கொண்டு ஆதரவு தருவதினாலும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்ற திருப்பூர் மஸ்ஜித் சேவை குழுக்களினுடைய தலைவர் அல்ஹாஜ் ஈசா எஸ் சாதிக் அலி அவர்களுக்கு நிகழ்ச்சியினுடைய தலைவர் அமானுல்லா நூரி ஹசரத் அவர்கள் தங்கள் திருக்கரங்களால் நினைவு பரிசை வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்தபடியாக சிறப்பு பேருரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற அயராமல் ஓடி உழைத்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்தினுடைய அமீர் என்று, உலமாக்களினுடைய அமீர் என்று போற்றப்படுகின்ற ஜமாத்துல் உலமா சபையினுடைய மாநில தலைவர் PA Haja Moinuddin Baqavi ஹசரத் அவர்களுக்கு அல் அன்சார் அறக்கட்டளையினுடைய தகுதி மிகுந்த தலைவர் மௌலானா அல்ஹாஜ் அபுல் கலாம் சிராஜி ஹசரத் அவர்கள் நினைவு பரிசை வழங்கி கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்ததாக திருப்பூர் பெல்லியப்பள்ளியினுடைய தலைமை இமாம் மௌலானா முஃப்தி என் சல்மான் ஃபாரிஸ் பாக்கவி ஹசரத் அவர்களுக்கு மாநில தலைவர் ஹாஜா மொயினுத்தீன் ஹசரத் அவர்கள் நினைவு பரிசை வழங்கி கண்ணியப்படுத்துவார்கள். அதைத் தொடர்ந்து PN road பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம் நாசிர் அகமது சிராஜி ஹசரத் அவர்களுக்கும் சபையின் தலைவர் ஹாஜா மொயினுத்தீன் ஹசரத் அவர்கள் நினைவு பரிசை வழங்குவார்கள். நாரே தக்பீர். அடுத்தபடியாக மௌலவி ஹாஃபிஸ் அகமது யூனுஸ் சிராஜி ஹசரத் அவர்களுக்கும் சபையின் தலைவர் அவர்கள் நினைவு பரிசை வழங்குவார்கள். நாரே தக்பீர். அடுத்தபடியாக மிஃப்தாஹுல் ஜன்னா நிஸ்வான் மதரசாவினுடைய நிர்வாகிகள் ஆரம்ப காலத்திலிருந்து நமக்கு மிகுந்த ஒத்துழைப்பை வழங்கி வருவதை கௌரவிக்கும் வகையில் அல் அன்சார் அறக்கட்டளையினுடைய தலைவர் மௌலானா அல் ஹாஜ் அபுல் கலாம் சிராஜி ஹசரத் அவர்கள் நினைவு பரிசை வழங்குவார்கள். மிஃப்தாஹுல் ஜன்னா மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்களில் யாராவது மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஆனால் யாராவது ஒருத்தர் சீக்கிரமா வாங்க. சாதிக்கண்ணா நீங்களும் வரலாம், வாங்க சாதிக்கண்ணா. கலந்த கமிட்டியில் வந்து. அடுத்ததாக திருப்பூர் நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்து திருப்பூர் மாவட்டத்தினுடைய மீலாது கமிட்டி என்ற பெயரில் வருடந்தோறும் சிறப்பாக திருப்பூரில் ஊரே திரும்பி பார்க்கும் அளவிற்கு மிகப்பெரிய மீலாது விழாக்களை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற திருப்பூர் மீலாது கமிட்டியினுடைய நிர்வாகிகளை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். மௌலானா அல்ஹாஜ் அபுல் கலாம் சிராஜி ஹசரத் அவர்கள் இந்த நினைவு பரிசை அவர்களுக்கு வழங்குவார்கள். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்து திருப்பூரினுடைய மூத்த ஆலிம்களில் ஒருவரும் எங்களுடைய உஸ்தாது பிறந்தகையுமான மௌலானா HK Mohammed Mustafa Fazil Baqavi ஹசரத் அவர்களுக்கு மாநில தலைவர் PA Khaja Moinuddin Baqavi ஹசரத் அவர்கள் நினைவு பரிசை வழங்குவார். நாரே தக்பீர், நாரே தக்பீர். அடுத்ததாக நிகழ்ச்சியில் கீதம் இசைத்த மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் முகமது இப்ராஹிம் உஸ்மானி ஹசரத் அவர்களுக்கு பெரிய பள்ளி வாசனுடைய தலைமை இமாம் சல்மான் ஃபாரிஸ் பாக்கவி ஹசரத் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். நசீரத்து போயிட்டாரா? நசீரத்து போயிட்டாரா? ஆமாம். நாரே தக்பீர். அடுத்து அல் அன்சார் நற்பரிமன்றத்தினுடைய உறுப்பினர்களின் சார்பாக இந்த விருதினை பெற்றுக்கொள்ள மேடைக்கு வருமாறு அளிக்கிறோம். விருதை வழங்குவதற்காக திருப்பூர் மஸ்ஜித் சேவை குழுக்கள் கூட்டமைப்பின் தலைவர் ஈசா எஸ் சாதிக் அலி சகோதரர் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அல் அன்சார் அறக்கட்டளை வாங்க, போய் விருதை வாங்குங்க.
யாருக்கு?
நமக்கு தான் அல் அன்சார்
நமக்கு இல்லைங்க.
நற்பணி மன்றம் போட்டு பேரை போட்டு கொடுத்துரு இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக இன்னும் நிகழ்ச்சியை தொடர்ந்து அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி செல்லுகிறோம். இன்னும் ஒரு சிலர் வருகை தர வேண்டியது இருக்கிறது. சபையின் அடுத்த கட்ட அமர்வின் பங்கேற்கக்கூடிய பாடகர்கள், புர்தா குழுவினர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அவர்களினுடைய வருகையொட்டி அவர்களுக்கு தரப்பட வேண்டிய நினைவு பரிசுகள் வழங்கப்படும். அடுத்ததாக மாநில தலைவர் அவர்களுடைய மீலாது உரை தற்போது ஆரம்பமாக இருக்கிறது.